இங்க நாலு மணிக்கு கூப்பிட்டுருந்தேன். அவர் ஒரு நாலஞ்சு பேர் வந்திருந்தாங்க நாலு மணிக்கு.
அப்படிங்களா குரு?
அவங்ககிட்ட ஒன்று சொன்னேன்.
அது கொஞ்சம் டிராஃபிக்ல.
பரவாயில்ல பரவாயில்ல, அது தேவையில்லை.
ஆ சொல்லுங்க.
ம். அந்த ஒரு நா ஆஹ், எப்படி ஒரு ஒரு யோசனை சொன்னேன். பதினஞ்சு நாள் நீர் பயிற்சி பையன் யாரும் தயாராக இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன்.
ஆ.
ம், பதினஞ்சு நாள்.
ம். ம்.
ஏன்னா ஆஹ், அதை ரொம்ப கவனிக்கணும். பாஞ்சு நாள் நீர் பயிற்சிங்கிறது, எட்டு நாள் நீர் பயிற்சி செய்கிறவங்க தெரியுமா பாஞ்சு நாள் நீர் பயிற்சி நீர் பயிற்சி செய்யலாம். அந்த வாந்தி வர்ற வரைக்கும் பண்ணலாம்.
ம்.
வாந்தி வந்துடுதுன்னா பெரிய வெற்றி. வாந்தி வந்ததுன்னா பெரிய வெற்றி.
ம்.
அந்த வாந்தி வருகின்ற பொழுது நாம் ஏதாவது சைவ உணவு சாப்பிட்டு கீழே இறக்கி விடணும்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு, அஹ், வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு அந்த இறப்பில் வந்து அதே விஷம் வந்து தங்கி இருக்கும். அதை வந்து வெளியே எடுத்து மலத்தில் கொண்டு போகணும்.
ம்ஹ்ம்.
நிறைய தேவையான அளவுக்கு சாப்பிட்டு மலத்தில் வெளியே கொண்டு போகணும்.
ம்ஹ்ம்.
அதை சொன்னேன், எட்டு மணிக்கு வாங்க அப்படின்னா அஹ், எல்லாம் மறந்துட்டாங்க மறுபடியும்.
ம்.
<laughs> ஆஹா, அஞ்சு நிமிஷம் தான் பேசினேன், அதுக்காக கூப்பிட்டுருந்தேன். ம்.
ம்ஹ்ம்.
அதனால சரி சரி.
அது வாந்தி வாந்தி வந்தா வரணுமா குருவே?
ஆமா, வாந்தி வரும். அந்த அளவுக்கு பண்றப்ப பித்தம் வந்து அப்படியே இந்த தண்ணி குடிக்க கூட விடாம பண்ணும். மூணு நாள், இந்த எட்டு நாள்லயே அந்த நாக்கெல்லாம் மஞ்சளா நா- அஹ் அந்த நாக்கு மஞ்சள் குறைஞ்சிரும்.
ம். ம்.
ஆஹ் இன்னும் நல்லா பண்ணோம்னா அந்த சி- அந்த அஹ், உள்ள வந்து அந்த பழைய விஷம் வந்து தங்குறது நமக்கு தெரியும்.
ம். ம்.
ஆஹ் இந்த எடை குறையாம இருந்துச்சுன்னா வெற்றி. எடை வந்து இப்போ கிட்டத்தட்ட குறையாம தான் எல்லாத்துக்கும் நிக்குது. இப்போ இன்னும் ஆ- அவருக்கு கொஞ்சம் சி வெங்கடேசலத்துக்கு கொஞ்சம் எடை குறையணும். உங்களுக்கு அநேகமா குறைஞ்ச மாதிரி தான் தெரியுது.
ம்.
ஒரு ஒரு எண்பது எண்பத்தஞ்சு விழுக்காடு குறைஞ்சிருச்சு.
மூணு நாளா செக் பண்ணேக்கிறேன் குருவே. இன்னும் குறையல. என்ன நூறு கிராம் இருநூறு கிராம் முன்ன பின்ன ஏறுது அவ்வளோதான்.
ஆ, நூறு கிராம். ஆ, நூறு கிராம் ஏறவங்க அந்த அந்த வித்தியா இப்போ என்றதே வந்து அறுபத்தி மூணு இப்போ அறுபதுக்கு வந்துட்டேன். அறுபது அறுபதுக்கு வந்தாச்சு. அ- அறுபத்தி மூணுலேருந்து ரெண்டே நாளில் அறுபதுக்கு வந்தாச்சு.
ம்.
அறுபது அறுபது.
ம்.
ம் அது வந்து தேவையற்ற எடை. அதனால வந்து இந்த பதினஞ்சு நாள் பயிற்சி அஹ், பண்ணலாம் அப்படிங்கிறேன்.
ம்.
ஆனால் தினம் அது கவனிக்கணும். அந்த மாதிரி இந்த பாஞ்சு நாள் பயிற்சி பண்ணுறப்ப என்னன்னு கேட்டிங்கன்னா, அஹ், எட்டு நாள்லேயே வரலாம், ஒன்பது நாள்லேயே வரலாம், அல்ல ஆறு நாள்லேயே வரலாம்.
ம். ம்.
இப்போ உங்களுக்கு ஒன்றும் அவங்க உங்களுக்கு அந்த காய்கறி பயிற்சி பண்ணி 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 அந்த உள்ள வந்து அசுத்தம் இல்லை, அசுத்தம் குறைஞ்சிருச்சு.
ம்.
அசுத்தம் குறைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினஞ்சு
கொறஞ்சிருச்சு.
குறைஞ்சிருச்சு.
பதினாறு அசுத்தம் குறைஞ்சிட்டாவே நாம நீர் பயிற்சி போடுறோம்.
ம்.
ஏன்னா நீ ஏன்னா நமக்கு தேவை எனர்ஜி வந்துக்கிட்டே இருக்கு. எனர்ஜி ஒரு இன்னைக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க.
ம்.
கார்பன் எப்படி மாறுது, நைட்ரஜன் எப்படி மாறுது அப்படி பாருங்க.
ம்.
இதெல்லாம் விஞ்ஞான ரீதியானது. இனி இனி எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா உலகத்துக்கு நம்ம தான் பாடம் சொல்லித் தர போகிறோம்.
இந்த ஈமோ டியூப் போடுறப்ப மலவாய்வுக்கு, அந்த தண்ணி கூட எல்லோ கலர்ல தான் மாறுதுங்க எனக்கு.
எல்லாம் அப்போ அந்த அளவுக்கு மஞ்சள் வருது. அப்போ உள்ள அப்போ டீ போட்டு சுத்தப்படுத்துறப்ப உள்ள இருக்கிற மஞ்சள் வெளி வருது. உள்ள இருக்க மஞ்சள்
ஆ வருதுங்க. எல்லோ கலர்ல தான் வருது அந்த தண்ணி கூட.
அப்போ இன்னும்
ரெண்டு முறை போட்டா கூட அந்த எல்லோ கலர்ல தான் வருது.
ஆ, அப்ப இன்னும் அந்த விஷம் இருக்கு. ஒன்றும் தப்பு இல்லை, அது பரவாயில்ல. இப்போ இந்த மாதிரி பதினஞ்சு நாள் அஹ், அஹ், பதினஞ்சு நாள் அந்த நீர் பயிற்சி பண்ணுகின்ற பொழுது நீரை மட்டும் அருந்திட்டே வர்றோம்னு வச்சுக்கோங்க. மற்ற எந்த எந்த இதுவும் வராது நமக்கு.
ம்.
நமக்கு எந்த சைட் எஃபெக்ட் வராது, கிறுகிறுப்பு, சோர்வு எதுவும் வராது.
ம்.
ஏன்னா எனர்ஜி வந்து வீண அஹ், இப்படிங்கிறதுக்குள்ள ஒரு வினாடியில பத்து நூறுல ஒரு பாகத்தை சக்தி போயிட்டே இருக்கும், சுவாசத்திலே போயிட்டே இருக்கும். அது க அதில் க யாரும் கண்டே பிடிக்க முடியாது, உணரத்தான் முடியும்.
ம்.
சுறுசுறுப்பாக இருக்கிறோம், நோயற்ற இருக்குது, மெடிக்கல் ரிப்போர்ட் கரெக்டாக இருக்குது, மெடிக்கல் ரிப்போர்ட் பிளட் யூரின் கரெக்டாக இருக்கும், அவ்வளவுதான்.
ம்.
பிளட் யூரின் கரெக்டாக இருக்கு, நமக்கு மென்டல் கரெக்டாக இருக்கும். பசி துன்பம் தரக்கூடாது. இது இதுதான் நம் இந்த பசி துன்பம் தரக்கூடாதுங்கிறது உலகத்துக்கு நம்ம தான் அறிமுகப்படுத்துறோம்.
ம்.
ஏன்னா ஆஹ் அந்த பசிங்கிறது சு சு- சுறுசுறுப்பு உருவாக்கும். அதனால தான் வள்ளலார் வந்து பசி திரு பசி திருன்னு சொல்றாரு. இவன் பசி தப்பா புரிஞ்சுட்டு மந்தப்படுத்திட்டான், தவறான உணவு போட்டு சாகடிக்கிறதுக்கு போட்டான். பசி திரு அப்படின்னாவே அந்த ஜீரண நீர் வந்து இந்த ஜீரண நீர் இருந்துகிட்டே இருந்தா தான் அந்த சுறுசுறுப்பு வந்துட்டே இருக்கு. இவன் பசினாவே தப்பா புரிஞ்சுக்கிட்டான். குழந்தைகள் பசி என்பது வேறு, நமக்கு பசி என்பது வேறு. நமக்கு பசி சுறுசுறுப்பு, குழந்தைகளுக்கு பசி என்பது சுத்தம். ரெண்டா பிரிச்சுக்கணும். குழந்தைகளுக்கு பசி என்பது பதினஞ்சு வயசு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு பசி என்பது சுத்தப்படுத்தணும், அதை இழுத்து இழுத்து கீழே விடணும். நம்ம என்ன பண்றோம்னா ஏற்கனவே இந்த சுத்தப்படுத்திட்டு பசியை கண்டுக்காம விட்டுறணும். பசி பசிங்கிறது ஒண்ணுமே இல்லை, அதுக்கு வந்து எந்த பொருளும் கிடையாது. அதுக்கு வந்து
எந்த பொருளும் இல்ல.
ஆஹ் அதுக்கு சாப்பிட்றனால நன்மையும் கிடையாது, தீமையும் கிடையாது. சாப்பிட்றனால தீமை தான் உண்டாகும், நன்மை வரவே வராது. ஆ, சாப்பிடு
நைட்டு சாப்பிட்டது இன்னைக்கு தொந்தரவு குடுத்துச்சுன்னு அது எனக்கு மட்டும் தாங்க தெரிது.
ம்
சாப்பிடாத இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமேன்னு ஒரு யோசனை.
ஏன்னா அந்த அந்த உடம்பு வந்து எதிர்க்குது. ஜீரநீர் சொ ஜீரநீர் சுரந்தாவே நமக்கு வந்து அந்த ஆயில் குறைஞ்சிக்கிட்டே போகும். ஆயில்
கொறஞ்சிட்டு போகும்.
அதுதான் இயற்கை சட்டம். ஜீரநீர் சொ ஜீரநீர் சுருசி ருசிக்கு அது. அதனாலதான் இயற்கை நம்மள என்ன பண்ணுதுன்னா, பல லட்சம் ஆண்டுக்கு முன்பாக ஐந்தாம் அறிவிலே ருசியை கொடுத்து நம்மளை சாவடிக்கிறதுக்கு திட்டம் போடுது இயற்கை வந்து. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, தடையும் கொடுத்து தடை கொடுக்குது. தடைன்னா வேக தடை கொடுக்குது. வேகத்தடை கொடுத்துட்டு பகுத்தறிவு கொடுத்துட்டு ஏழாம் அறிவு வச்சு சிந்திக்க சொல்லுது. அப்ப வேகத்தை தாண்ட சொல்லுது. தடையும் கொடுப்பேன், நீ தான் தாண்டி மேலே வரணும். பிறக்கிறப்ப எல்லாரும் சமம் தான், எல்லாரும் பத்து மாசத்துல தான் பிறப்போம், நீங்களால எல்லாரும் சமம் தான். பிறப்பில் பிறப்பில் அனைவரும் சமம், ஆனால் முயற்சியில் தான் மாறுபட்டு இருக்கிறோம். என்னது
முயற்சியில்.
முயற்சி.
முயற்சி? ஆஹ் இது யாருக்கும் புரியல. சமம் எல்லாரும் சமம்ங்கிறார் போட முண்டம். பிறவியில் எல்லாரும் சமம் தான், வள்ளுவரே சொல்லிட்டாரு, எல்லாரும் சமம் தான். ஆனால் முயற்சி இவன் என்ன பிறப்பிலே வேறுபாடுங்கிறார். அது அடிப்படை தப்பு. பிறப்பில் அனைவரும் சமம் தான், முயற்சியில மட்டும்தான் மாறுபட்டு நிற்கணும். இப்போ ஒருத்தரை ஓட்டுநர் ஓட்டுநர் இருக்காருன்னு வச்சுக்க, டிரைவர்னா அவரு வேற முயற்சி, அப்புறம் நடத்துனர் டிக்கெட் கொடுக்குறவ அவன் வந்து வேற முயற்சி. அப்ப ஓட்டுநர் வேற, கண்டக்டர் வேற, ஓட்டுநர் வேற.
கண்டக்டர் வேற.
கண்டக்டர்.
ஆனா பிறக்கிறப்ப ரெண்டு சமம் தானே, ரெண்டு பேரும் இப்ப சமமா தானே பிறந்தாங்க.
ஆம்.
ம்.
ஆமாங்க.
ஆமா.
அவரோட முயற்சியில ஓட்டுநர் ஆயிட்டாரு, இவரோட முயற்சியில டிக்கெட் கொடுக்குற மாறிட்டாரு.
ஆ ஹேண்ட்
ஒரு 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 முயற்சி, ஒருத்தர் முயற்சி பண்ணார், ப்ரொஃபஸரா மாறிட்டாரு. ஒரு முயற்சி பண்ற ஸ்டூடெண்டா மாறான். ரெண்டு ஒன்று தானே. ஸ்டூடெண்ட் ஸ்டூடெண்டா இருக்கான், ஒருத்தர் ப்ரொஃபஸரா இருக்கான். ப்ரொஃபஸரா இருக்கிற ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறான். ஸ்டூடெண்டா இருக்கிறவன் கூலி கொடுத்துட்டு இருக்கிறான், படிக்கிறதுக்கு கப்பல் கட்டிட்டு இருக்கிறான், பக்க படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டுறான், அவன் சம்பளம் வாங்கிட்டு இருக்கான். அப்ப அந்த முயற்சி தான் மாறுபட்டது. அப்ப பிறவியில் சமம் தான், செய்யற தொழில தான் வேற்றுமை இருக்கும், செய்யற தொழில் தான்.
வேற்றுமை இருக்கும்.
வேற்றுமை.
ஆனால் பிறவியில வே- பிறவியில தொழில் வேற்றுமை, பிறவியில தொழில் கிடையாது. பிறவியில நாம தான் தொழிலை கத்துக்கிறோம், புரியுதா? தொழிலால் யாரும் தொழிலால் யார் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சாமி.
தொழிலால் யாரும் வேறுபட முடியாது. தொழிலால் யாரும்
வேறுபாடு.
வேறுபட முடியாது.
ஆஹ் தொழில சிறப்பு வரலாம், ஆனால் தொழிலை வைத்துக்கொண்டு சாதி கிடையாது. பிறவியில சாதியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அப்ப பிறப்புக்கு அதனால திருவள்ளுவர் சொல்றாரு, செய்யற தொழிலை ஏற்றதாலும் இருக்கலாம். ஆசிரியர் மாணவன் அவ்வளவுதான். செய்யற தொழிலில் என்னவா இருக்கலாம், செய்யற தொழில ஏற்றத்தாழ்வு இருக்கலாம், ஆஹ் மேடு இருக்கலாம், பள்ளம் இருக்கலாம். ஆசிரியர் மாணவன், ஆசிரியர் வந்து மேலில் இருப்பார், மாணவர் கீழ் இருப்பார். அதே ஆசி அதே மாணவன் முயற்சி செஞ்சா என்னவா மாறலாம், ப்ரொஃபஸரா.
மேலுக்கு போலாம்.
மாறலாம்.
இது இதுதானங்க நடக்குது உலகத்துல.
ஆமாங்க.
ம்.
எங்க சிட்டால இருக்கிற மேஸ்திரி ஆகிற, மேஸ்திரி ஆகிற மேஸ்திரி பையன் இன்ஜினியர் ஆகுறான். சிட்டால இருக்கிற மேஸ்திரி ஆகுறான், மேஸ்திரி பையன் இன்ஜினியர் படிச்சா இன்ஜினியர் ஆயிரு. என்னய்யா எல்லாம் ஒண்ணுதான் ஐயா. அந்த முயற்சி பண்றப்ப அவன் மேல போயிடுறான். முயற்சி பண்ற முயற்சி, அதை தான் திருவள்ளுவர் சொன்னாரு, பிறப்பு சமம் தான், ஆனால் முயற்சியில தான் தெய்வ நிலை அடைய முடியும். தெய்வ நிலைன்னா தூய்மை. தெய்வம்னா என்ன தெரியுமா அர்த்தம்? தெய்வம் வே- அதாவது தெய்வம் என்று சொன்னால் அப்ப சொல்றாங்க இல்லையா, இந்த தெய்வம்னு என்ன தெரியுமா அர்த்தம்? தேவர். இப்ப தெய்வம்னு ஒண்ணு இருக்கு, தேவர்னு ஒண்ணு இருக்கு. இப்ப ராம தேவருங்கிறோம், கிருஷ்ண தேவருங்கிறோம், யாக்கோபு தேவருங்கிறோம், சித்தர்களை தேவர்னு சொல்லுவோம். இந்த தேவர்கள் தான் சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்தி வேலில் என்று தெய்வ நடிக்கு போறாங்க. அதாவது தூய நடிக்கு போறதுதான் தெய்வம்னு, தூய நடை அவ்வளவுதான். இன்னொன்னு சொல்ல போனால் தெய்வம்னா என்ன தெரியுமா? ஒண்ணுமே கிடையாது. தெய்வம்னா ஒரு எனர்ஜி தான். தெய்வத்தை யாராவது பார்த்துருக்க? அந்த தெய்வம் இவன் சொல்றான் பாருங்க, மதங்கள் சொல்றதெல்லாம் எல்லாம் பொய். ஆனால் இங்க மெய்யியல் படி, உண்மையின்படி எனர்ஜி தான் தெய்வம். எனர்ஜி, எனர்ஜிக்கு எனர்ஜி,
தான் தெய்வம்.
தெய்வம்.
எனர்ஜினா சக்தின்னு பேர், ஆற்றல், பவர்னு சொல்றாங்க இல்லையா? அந்த பவர் எத்தனை வடிவத்தில் இருக்குன்னு யாருக்கும் தெரியும்.
ம்.
அதனாலதான் நான் புதுசு புதுசா கண்டுபிடிச்சேன். யாரு யாரு குறை கண்டுபிடிக்க முடியல. இப்ப நான் கூட மதுரை பிர- மதுரை ப்ரொஃபஸர் கொடுத்து கொடுத்துருந்து பதினாலு நாள் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவன் குறை கண்டுபிடிக்க முடியல. இன்னைக்கு வரைக்கும்
குறவன்.
குறை கண்டுபிடி.
ஆஹ் அவங்க கொள்ளூர் ப்ரொஃபஸர் மாசம் மூணு லட்ச ரூபா சம் மூணு லட்சம் த்ரீ மூணு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பளம் வாங்குறவங்க தான். குறை கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். இது வரைக்கும் குறை கண்டுபிடிக்கல. குறை கண்டுபிடிச்சாலும் சரி செஞ்சல. ஏன்னா அந்த எனர்ஜி வந்து எப்படி இப்ப எனர்ஜி ஆக்குறது, எனர்ஜி உண்டாக்கவே தேவையில்லை. எனர்ஜி ஏற்கனவே இருக்கு. சூரியனை யார் உண்டாக்குறாங்க? அது உண்டாயிருச்சு.
ஆ.
அது ஆஹ் அதுல இருந்து சக்தி எடுக்க தெரியாது இந்த முண்டங்கள் உளறிட்டு இருக்குது. பிரிட்டிஷ்காரன் பூரா சக்தி எடுக்க அதே மாதிரி தான் நம் உடம்பு சக்தி எடுக்குதுன்னு சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்க. அருணாடகரட் கண்டுபிடிச்சாரு, வெங்கடேசன் கண்டுபிடிச்சாரு. வெங்கடேசன் வந்து கழுவி சுத்தம் வாங்குறப்ப உண்மைதான் கண்டுபிடிச்சாரு. அப்ப சித்தர்கள் குகையில் இருந்தது, குகையிலிருந்து சாகாம வெளியே வந்தா அர்னால்டு கிரேட் வந்து நேரடியாக அந்த அஹ், நேரடியாக அந்த புத்தகத்தை எழுதி உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினார். அதனாலதான் அஹ், புத்தகத்தை எழுதி அறிமுகப்படுத்தினார். இது இதை வச்சுதான் நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ணாங்க. ஆனால் உண்மையான ஆராய்ச்சி பண்ணது யாருன்னா வெங்கடேசனும் அஹ், வெங்கடேசன் தான் உண்மையான ஆராய்ச்சி பண்ணார். வெங்கடேசனுக்கு இணையாக நூறு நோபல் பரிசு பெற்றாலும் வர முடியாது. வெங்கடேசன் தான் ஃபைனல். இப்ப இந்த நோபல் பரிசு பெற்றவனா எந்த நோய் குணமாக்கல. நான் கேட்டேன், சாட்சி கேட்டேன், எந்த மருத்துவத்துறையில் நோபல் நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி எவனாவது ஒருத்தனையாவது முழுமையா நோய் குணமாக்கி இருக்கானான்னு கேட்டா இல்லை. இப்ப நாம குணமாக்கிட்டோம். நான் இனியன் குணமாக்கிட்டு வர்றாரு. இனியன் பாரு, அந்த
குணமாக்கின்னுக்கிறாங்க.
குணமாக்கிட்டாரு.
இப்பதான் அந்த பொண்ணுகிட்ட பேசினேன். இப்ப இன்னும் அவங்க ரெடி ஆகல. இப்போ ரெண்டு பொண்ணு பேசி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கால் வீக்கம் குறைச்சிட்டு வருது. இப்ப கிட்னி அதாவது சிறுநீரகம் கெட்டு போனாவே என்ன தெரியுமா ஆகும்? ப்ரெஷர் அதிகமாயிருங்க ஐயா. சிறுநீரகம் கெட்டு போனாவே ப்ரெஷர் அதிகமாக ஆளை கொன்னு போடும். ஆளை
கொண்டு போடும்.
ம். இன்னொருத்தர் யாரோ ஒருத்தர் பெரியவர் ஒருத்தர் ஒரு பெரியவர் காலில் போட்டோ எடுத்து காமிச்சிருந்தார்.
கால் வீக்கம்.
அவர் புதுசுங்களா?
ஆஹ் அவரு பழசு. அது போன வருஷம் செஞ்ச அவருக்கு அடேங்கப்பா, அவருக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு தடவை ஒண்ணுக்கு போவார். ஒரு நாளைக்கு
இருபத்தி நாலு தடவை.
அப்படின்னு என்ன துன்பப்பட்டு பாருங்க. அவர் தான் அன்னைக்கு ரெண்டு நாளைக்கு சொல்ல அவர் தான் அவரு. அவர் அருணா பெரிய லாயர், அவர் பெரிய கோ- ப- பணக்கார லாயர். என்னது?
பணக்காரர்ல.
திருவேற்காடு, திருவேற்காடு, ஆஹ் சென்னை திருவேற்காடு, சென்னை திருவே
ஆ. ம்.
திருவேற்காடு.
ஆனா இப்ப காலு கீழே இறங்கி வந்துட்டு காலு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. கடி.
அந்த கால் பூரா என்ன கட்ட கரையன கடந்தது சிகப்பா மாறி இருக்குது. அதை தான் காட்டினேன். அந்த கால் அவர் சொல்லியிருப்பார் பாரு, நான் எங்கேயோ எத்தனையோ பணக்காரன் எல்லா வைத்தியம் பார்த்தாச்சு, கடைசியில தான் நம்ம வெங்கடேசனுடைய வைத்தியத்தை வச்சு சுத்தப்படுத்தி அஹ், மூணாவது நாளே வே- ரெண்டாவது முதல் நாளே மூணு மணி நேரத்திலே அந்த சிறுநீர் போக்கை கட்டுப்படுத்தியாச்சு.
ம்.
அதாவது அரை ஒரு மணி நேரம் கூட சிறுநீரை கட்டுப்படுத்த முடியாதுங்க. மொத்தமா மூளை மூளையும் சிறுநீரகம் கண்ட்ரோல் ஆகல. மூளை கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்குது. மூளை
கண்ட்ரோல் பண்ண மாட்டேது.
கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க.
அப்ப என்ன, வண்டியில ஒண்ணு கடிச்சிடுறாரு, வண்டியில வண்டியிலே ஒண்ணு கடிச்சிடுறாரு,
ம்.
கார்லயே ஒண்ணு கடிச்சிடுறாரு, எந்திரிக்க முடியறது இல்ல. கண்ட்ரோல் பண்றப்ப ட்ரைன் வெளியே வந்துடுது. என்னது?
ம்.
அப்ப அப்ப மனிதன் என்ன ஆவாங்க?
கண்ட்ரோல் பண்ண முடியாது.
தூக்கம் வராது. என்னது?
தூக்கம் வராது.
தூக்கம் வராது.
தூங்கவும் முடியாது, தூக்கவும் முடியாது. ஒண்ணுக்கு போயிட்டே இருக்கு. டுர்ருன் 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 போயிட்டே இருக்குது ஒண்ணுக்கு.
சோத்தை தின்னு தின்னு வெறும் சோத்தை தி சோறை அள்ளி அள்ளி தின்னாது.
நல்லா இருந்தது.
அது என்னன்னா என்ன மாதிரி புரிஞ்சு சக்தியா மாறாம கழிவா மாறி சக்தியா மாற மாட்டேங்குது. என்னது இவன் சொல்ற மாதிரி போதையாவும் மாற மாட்டேங்குது. இவன் சக்தின்னு சொல்ற அறிவு கட்ட முண்டம் போதையா மாற மாட்டேங்குது, அப்படியே வெளியே தள்ளுது. அதாவது சோத்தை தின்ன உடனேயே நல்ல வேலை நான் சொன்ன மவனை உள்ளே நின்றுன்னு ஆளை சாக்கடிச்சிருக்கோம், உன்னை காப்பாத்துறதுக்காகவே இருபத்தி நாலு தடவை ஒண்ணுக்கு போயிருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். அப்- இல்லைன்னா என்ன ஆளை கொன்றுங்க. உடம்பு என்ன பண்ணுது, விஷத்தை வெளியேத்துது.
ம், ம்.
சிறுநீர்ல போய் ஆள் இழைச்சு போயிட்டான். நாத்தம் சகிக்க முடியல. நாத்தம்
சகிக்க முடியல.
ஓகே.
பெரிய பணக்காரன் கிட்ட போக முடியல. பெரிய பணக்காரன் கிட்ட அவன் டாக்டர் பார்த்தான்னு வச்சு ஒரே ஓட்டம் ஓடிடுவானுங்க, எவனும் கிட்ட போக மாட்டானுங்க. அவ்வளோ இன்ஃபெக்ஷன், அவ்வளவு.
இன்ஃபெக்ஷன்.
ஆனா இங்க இனியனுக்கு இனியனுக்கு ஒண்ணும் புடுங்க முடியாது.
இன்ஸ்பெக்ஷன்.
இனியன்கிட்ட எந்த வேலை இன்ஃபெக்ஷன் வேலையாகாது. ஹம். ஏன்னா சுத்த ரத்தத்தில் கிருமிகள் வேலை செய்யாது. சுத்தர இதுதான் பயங்கரமான கண்டுபிடிப்பு. சுத்த ரத்தத்தில் எந்த கிருமியும் வேலை செய்யாது. அதனாலதான் ஃபாஸ்டிங்லேயே இருந்து இருந்து பழகணும்னா எவனுக்கு நோய் வந்தால் நமக்கு வராது. ஒரு கோடி பேரு கோவிட்ல சளியில பிடிச்சி செத்தாலும் கூட அந்த கிருமி நமக்கு உள்ள போய் ஒண்ணும் பண்ண முடியாது. என்னது
என்ன பண்ணாது.
அப்படியே இரும்பு கோட்டை போட்ட மாதிரி அப்படி அப்படி இல்லை.
ஒன்று.
அதுதான் சுத்த ரத்தம்னு பேரு. அதனாலதான் சொல்றேன் சுத்த ரத்தத்தில் வாழணும். சுத்த ரத்தத்துல வாழ்றதுக்கு சாதாரண விஷயம் இல்லை. நீங்க சுத்தரத்துல வாழ்ந்து பழகிட்டீங்கன்னா மரணம் ஏது? மரணமே கிடையாதுங்கிறதா. மரணம் என்பது உங்கள் விருப்பத்துல வைங்க. அவர் போயிட்டார் எடுத்துருது, விருப்பத்துல வர வேண்டும். அவரு சரி எடுக்கல. ம். இப்ப அந்த இப்ப நான் சொல்ல வர்றேன். அப்ப அந்த ப- பொண்ணு இப்பதான் பேசினேன். நான் சொல்றேன் ஆறா மனிதனுக்கு நாலாயிரம் நோய் இருக்கிறதாக சொல்றாங்க சித்த மருத்துவத்துல வந்து. ஆஹ், மனிதனுக்கு நாலாயிரம், விலங்குகளுக்கு நானூறு, பறவைகளுக்கு நாற்பது, ஒருவனுக்கு கூட நோய் இருக்குதுங்கிற. அதெல்லாம் இருந்துட்டு போட்டு நாலாயிரம் நோய்ங்கிற அந்த நாலாயிரம் நோயை வந்து மூணா பிரிச்சாங்க. அந்த நாலாயிரம் நோயை வந்து மூணா பிரிச்சாங்க. நாலாயிரத்தி மூணா பிரிச்சாங்க.
மூணாவது.
ஆஹ் அது வாதம், பித்தம், கபம் என்று பிரிச்சாங்க. அது தமிழ்ல வந்து வடி, அடல், ஐயம், வாத, பித்த, ஸ்லேஷ்மா, வாழ, வாதா, பித்தா, கபா என்னெல்லாமோ சொல்லுவானுங்க. எல்லா இளவும் இந்த நாலாயிரம் நோய்க்குள்ள வந்துடும். அப்ப மனிதனுக்கு நாலாயிரம், நான் சொன்னேன் அந்த அம்மாட்ட அறுபது நோய்க்கு மேல இருக்கு. அறுபது நோய் என்ன எல்லாம் அதெல்லாம் ஒண்ணுதான்ட்டு நான். இப்பதான் அந்த அந்த சொல்ல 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 அஹ் சொல்ல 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 இன்னும் அந்த மாத்திரை பயம் இருக்குது. நான் சொன்னேன் ஒன்றும் பயப்படாதீங்க, இப்ப மாத்திரை வாங்காத, அப்படியே வாங்கினாலும் அரை மாத்திரை போட்டுக்க, நான் மாத்திரை போடுறதுனால நாள் தள்ளிட்டு போகணும், ஒன்றும் ப- ப- பயப்படாதே, ஒன்றும் ஆகுது. இங்க வெ- இ- இங்க இம்ப்ரூவ்மெண்ட் வருதுங்கிற பொழுது மாத்திரைங்கிறது ஒண்ணும் இல்லைம்மா. அப்படி பார்த்தா மாத்திரை சாப்பிட்டா இம்- அவன் மாத்திரை கொடுக்கறதோட சரி, என்ன சாப்பிடணும், எப்படி வெடிக்கு போகணும், எப்படி ஒண்ணுக்கு இருக்கணும், எப்படி தண்ணி குடிக்கிறதுன்னு கூட எந்த எவனும் சொல்லாதவன்ட்ட போய் என்னக்குங்க வைத்தியம் பண்றது? எவனும் சொல்றது இல்ல, இயற்கை மருத்துவம் சொல்றது இல்ல, காய்கறி மருத்துவம் சொல்றது இல்ல, பழங்கள் சாப்பிடுறோம் சொல்ற எவனுமே சொல்றது இல்ல.
ம், மாத்திரையில நல்லா இருந்தேன்னு ஏன் இவ்வளவு நாளா நல்லா ஆகல?
அதைத்தான் கேட்கிறேன். அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. நான் சொன்னேன், இந்த இந்த மருந்து கொடுக்கிறவன், மாத்திரை கொடுக்கிறவன், லேகியம் குடிக்கிறவன், பால் பழம் சாப்பிட சொல்றவன், தேங்காய் பால், இவனுக்கெல்லாம் அறிவே இல்லை.
ம்,
என்னது
அறிவே இல்ல.
ம், அதுவே கிடையாது.
ஏங்க, நானே நானே ஆ
ஆமா, நானு இந்த இந்த குரூப்புல வரணும்னுட்டு அன்னைக்கே மாத்திரை விட்டுட்டேன், உன்ன தேவையில்லைன்ட்டு. ஒரே நான் டிசிஷன் சுகர் மாத்திரைக்கு அதான் அவ்வளோதான்.
இப்ப நீங்க இப்ப நீங்க நாம ஆ இப்ப நீங்க உங்களுக்கு வந்து வெரிகோஸ் வெயின் இருந்திருக்குது, ப்ரெஷர் இருந்திருக்குது, சக்கரை இருந்திருக்குது, மூட்டு வலி இருந்திருக்குது, எத்தனையோ நோயெல்லாம் இருந்து, சொல்லாத நோய் எத்தனையோ இருந்திருக்கு. தூக்கமின்மை, வாய் நாற்றம், குடல் நாற்றம், உடல் பெருக்கம், பீக்கம், எத்த இதெல்லாம் நோய் தானுங்க.
ம்,
இதெல்லாமே
உண்மைதான்.
ம்.
இது எங்க இதில் இது எங்க போச்சு?
ஆமா, இது
இப்ப இதுல இருந்து தெரிஞ்சு போச்சு, நாலாயிரம் நோய்களும் உள்ளே இருக்கிற மாவு சத்து கொழுப்பா மாறி பழைய மெடிசன், ஸ்டார்ச்சு, பழைய மெடிசன், எரிக்கப்படாத மாவு, அதாவது பயன்படுத்தாத, நாம் திங்கிற இல்லையா, அது பயன்படுத்தாத மாவு வெள்ளையா வரும், எரிக்கப்படாத மாவு. இந்த மாவு கொழுப்பா மாறி சேர்ந்திருக்கு, அது ஸ்டீராய்டு. ஸ்டீராய்டு சாதாரணம் இல்லை, ஸ்டீராய்டுங்கிறது பலமான ரசாயனம், என்னது ஸ்ட்ராங் கெமிக்கல்னு பேரு. அந்த கெமிக்கல் உள்ள உட்காந்துருக்கும், அதை வெளியே எடுக்கணும். அதனாலதான் இந்த நீர் பயிற்சி நாம பதினஞ்சு நாள் போடலாம்னு ஒரு திட்டம் இருக்குது. ஒன்றும் ஆகாது, தாராளமாக தொடங்கலாம். சரியா? நானும் நானும் உங்களோட சேர்ந்து வருவேன். இப்போ உங்ககிட்ட
ஐயா, இந்த என்ன எலுமிச்சை மூலமா வெல்லம் போட்டு காசு கொடுக்கறது வேணான்றீங்களா?
ஆ எலுமிச்சம்பழத்தை எலுமிச்சம்பழத்தை பண்ணிக்கலாம்.
இரவுல காலையில
எலுமிச்சம்பழத்தை ச- எலுமிச்சம்பழம் நீர்லயே தொடங்கலாம். ஒன்றும் தண்ணியில தொடங்கலாம், எலுமிச்சை நீர்ல தொடங்கலாம். சும்மா ரெண்டு நாள் செஞ்சு பார்ப்போம். மறுபடியும் ஏதாவதுன்னு மறுபடியும் கொஞ்சம் அப்படி கூட்டிக்கலாம். மெல்ல மெல்ல கூட்டிட்டு பாஞ்சு நாள் போகணும்.
இல்ல, ம்.
சர்க்கரை போடாம முயற்சி பண்ணி பார்.
எலுமிச்சை மரம் டெய்லி டெய்லி அது ஒரு ஒரு டைம் தான் இருக்கும்.
நான் என்ன சொல்றேன்னா, அதுக்கு பதிலாக இப்படி ஐடியா பண்ணுங்க. ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணி எடுத்துக்கங்க, ரெண்டு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சுக்குங்க. இப்ப அந்த ஐயா வந்துட்டாரு, ஒன்றரை அலைய வந்துட்டாரு, உங்களுக்கு
ஆ,
ஆ.
தான் ஒன்றரை லிட்டர் தண்ணி எடுத்துக்கங்க, ரெண்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்குங்க. அதை வச்சு பிக்கப் பண்ணி ஒரு ரெண்டு ரெண்டாவது நாள், அப்புறம் மூணாவது நாள், மெல்ல மெல்ல பாஞ்சு நாளைக்கு கொண்டு போகலாம்.
சரிங்க சாமி.
முடியலன்னா இறக்கி விட்டுறலாம். முடியலன்னா முடியும்.
ஆ இறக்கிடலாம். காய்கறி
என்ன?
இருக்கட்டும்.
ஆ சரிங்க சாமி.
ஆஹ் அந்த வா அது அது ஒண்ணும் ஆகாது. நான் தான் இரு தினம் தினம் கம்ப்ளைண்ட். இந்த யாரு இப்ப இந்த பயிற்சி பண்றேன்னு சொல்றாங்களோ அவங்க தினம் ரெண்டு தடவை மூணு தடவை மீட்டிங் வந்துடணும். காலையில கட்டாயம் வந்துடணும், இரவு கட்டாயம் வந்துடணும். புரியுதா? இடையில ஏதாவது பிரச்சனைனா வாட்ஸ்அப்ல கூப்பிட்டு பேசிடணும்.
சரிங்க சாமி.
அது காலையில கட்டாயம் வந்துடணும், சாயங்காலம் கட்டாயம் வந்துடணும்.
ஆ.
ஆமா. இடையில ஏதாவது பிரச்சனைனா டக்குனு வாட்ஸ்அப் மீட்டிங், வாட்ஸ்அப் காலில் வந்துடணும்.
சரிங்க சாமி.
வாட்ஸ்அப்லயே அது வா- வாட்ஸ்அப் வீடியோ காலில் வந்தாலும் சரி, டெலிகிராம் வீடியோ காலில் வந்தாலும் சரி, அல்லது கூகுள் மீட்ல வந்தாலும் சரி.
ம்.
கூகுள் மீட் நான் ஏ- ஏழு ஏழு நிகழ்ச்சி நடத்துறேன் இல்லையா? இப்போ நான் என்ன பண்றேன், அந்தந்த நேரத்துக்கு நான் வீடியோ போட போறேன். இப்போ என்ன பண்றேன்னா, நாங்கள் பதினஞ்சு நான் அறிவிக்கிறேன், இனியன் வந்து பதினஞ்சு நாள் நான் ஏ நமக்கு அப்படி சொன்னா தானே எல்லாம் நாலு பேர் வருவாங்க, வேடிக்கை பார்ப்பாங்க இல்லையா?
ம்.
ஆக இன்னைக்கு இவர் அப்பதாங்க உலகத்துக்கு போய் சேரு. அப்ப நான் வந்து முடிவு பண்ணிட்டேன், முன்னூத்தி அறுபத்தி நாள் எப்படியாவது இந்த ஆறு ஆறு மாசம் இருந்து ஒரு வருஷத்துக்குள்ள இந்த ஐஐடியில பண்ணி காமிச்சுன்னா இந்தியா புறம் ப்ராப்ளம் ஆயிரும்.
சரிங்க சார்.
இந்தியா புறம்
ம்.
பிரபலம் ஆகும்.
பிரபலம்.
இந்தியா புறம் ப்ராப்ளம். அப்புறம் அமெரிக்கா, அப்புறம் அமெரிக்கார கூப்பிட ஆரம்பிச்சுவான், வாப்பா இனியன் நமக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் கொடும்பா. அப்புறம் அப்புறம் தான் தெரியுது, இப்ப மொ- நூறு வருஷத்துக்கான பணத்தை மொத்த பணத்தையும் வாங்கிடலாம். நூறு வருஷத்துக்கான மொத்த பணத்தையும் வாங்கிட்டு வந்துடலாம்.
<laughs>
அவன் கொடுத்துருவான். ஆனா அவன் அவன் அவனுக்கு அதான் பிரச்சனையே இல்லை. எத்தனைடா எத்தனை கோடி நிச்சயமா கே அப்படித்தான் ஹீரா ரத்தன் மனுக்கு அப்படித்தான் கொடுத்துருக்கான். ஹீரா ரத்தன் மனைவிக்கு அப்படித்தான் பணம் கொடுத்துருக்கான். அவங்களுக்குலாம் பணம் ஒரு பிரச்சனையே இல்லை, கண்டுபிடிப்பு தான் பிரச்சனை.
ம்.
நாம தான் பணத்தை கட்டிட்டு சாவறோம். அவனால பணம் பிரச்சனையே அவனுக்குலாம் கிடையாது, கண்டுபிடிப்பு தான் அவனுக்கு முக்கியம். என்னது?
கண்டுபிடிப்பு.
கண்டுபிடிப்பு.
ரெண்டாவது நம்ம கேளுங்க, ஏன்னா வெங்கடேசனே வந்து நான் நூ முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நான் உண்ணா நோன்பு இருக்கிறேன், எனக்கு சாவு வராது, என்னை நீங்க ஆராய்ச்சி பண்ணுங்க, என்னை என்னை வந்து செவ்வாய்க்கு அனுப்புங்கன்னு சொல்லி இருபத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டிருக்காரு.
அப்படித்தான் முக்கியம். ம்.
என்ன அறிவு இருந்திருக்கும் பாரு, தைரியம் இங்க எழுதியிருக்காரு. பதினாறு பதினாறு
ஆனா அவர் யாரும் அனுப்பல.
சாமி
பதினா ஆ
சாமி எனக்கு செல்லு பேட்டரி டவுனா போகுது.
சரி சரி, நீ ஆ பரவாயில்ல, நீங்க சரி, நீ பண்ணி பண்ணி
இது நாளைக்கு வந்து ஆரம்பிச்சிடலாமா சாமி?
நாளைக்கு ஆரம்பிச்சிடலாம்.
நாளைக்கு வந்து இப்ப ரெண்டு லிட்டர் தண்ணியில வந்து எலுமிச்சம்பழம் எத்தனை சாமி?
ரெண்டு போட்டுக்குங்க,
ஆ, ரெண்டு லிட்டர் தண்ணியில ரெண்டு எலுமிச்சம்பழம் இல்லைங்களா?
ரெண்டு
சரிங்க சாமி.
அவ்வளவுதான். ஆமா, அது மட்டும் போட்டுங்க.
அதை வச்சு காலையில இருந்து அப்படியே.
காலையில ஆ ஸ்டார்ட் பண்ணுங்க. நாளையில நாம தொடங்கிடலாம், எல்லாருமே தொடங்கலாம்.
அதில் சர்க்கரை வெல்லம், சர்க்கரை வெல்லம், சர்க்கரை வெல்லம் எதுவும் வேணாங்களா?
எதுவும் இல்லை, வெறும் எலுமிச்சை நீர் தான்,
ஆஹா. ம்.
சரி.
எதுவும் கிடையாது. செ- செஞ்சுட்டு வாங்க, செஞ்சுட்டு வாங்க.
ஓகே. ம்.
அப்புறம் நாம முடியல கட் பண்ணிக்கலாம், முடியலன்னா கட் பண்ணிக்கலாம். ஆனா நூறு விழுக்காடு வெற்றி அடையும், நூறு விழுக்காடு வெற்றி அடையும்.
ஆ கட் சரிங்க சாமி.
வெற்றி அடை.
வெற்றி அடை.
எப்படி அது?
ஆஹ் அது தோல்வியே வராது. இது ஏற்கனவே இங்க பயிற்சி ப- ஏன்னா அந்த உடம்பு கொ- அது உட- ஆ, சொல்லுங்க.
ட்ரை பண்ணி தான் பார்க்கலாம். ட்ரை ட்ரை ஆ. ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே என்னதான் ஆகுதுன்னு.
ஒண்ணு ஆகாது, ஒண்ணு நான் இருக்கிறேன், ஒண்ணு ஆகாதுங்கிறேன்ல.
ஆ. நீங்க இருக்கீல்ல சாமி? சரிங்க சார்.
அப்படி எப்படி அப்படி ஏதாவது வேணும்னா போ- அப்படி ஏதாவது வேணும்னா உருளைக்கிழங்கு போட, நல்ல மசால் போண்டா வாங்கி தின்னு போக வேண்டியதுதான்.
Okay right.
நல்லா வெங்காய போண்டாவும் கீரை போண்டா வெங்காய போண்டா வாங்கி சாப்பிடலாம். ஒண்ணும் பண்ண நல்லா மென்னு சு- நிதானமா சாப்பிட ஒரு டீ குடிச்சா சரியா போச்சு. என்னது? கீரை போண்டா, ஆ, வெங்காய
டீ குடி.
ஆ.
போண்டா, ஆ, ஒரு டீ குடிச்சா சரியா போச்சு, சரியா போச்சு.
ஆ.
ஆ, நல்லா மென்னு சாப்பிடணும், பய பயப்படாம மென்னு சாப்பிடணும்.
சரி சார்.
ஒரு போண்டாக்கு மூணு போண்டா சாப்பிடலாம், ஒண்ணும் பண்ணாது.
ம்.
அது ஒண்ணும் பண்ணாது. நீங்க பேரிச்ச பழம் சாப்பிட்டாவே போயிரு, பேரிச்ச பழத்தை சாப்பிட்டாவே சரியா போயிரு.
சரிங்க சாமி.
பேரிச்ச பழம் நாலஞ்சு பேரிச்ச பழம் மென்னு சாப்பிட்டாவே சரியா போயிரு. மென்னு சாப்பிட்டாவே.
சரியா போடும்.
ஏன்னா எதுக்கு நான் சொல்றேன்னா, அப்படி அந்த இரைப்பையில இருக்கிறப்போ அந்த சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா வந்து விஷம் வந்து இந்த கல்லுல கல்லு மூட்டையில வந்து அந்த கல்லு வந்து தேங்குற மாதிரியும், ஆஹ் உடம்புல இருக்கிற விஷம் வந்து இறப்பையில வந்து தே- இறப்பையில இறப்பை ஒரு பை மாதிரி அப்படியே வந்து சொட்டு சொட்டா சேர்ந்துரும். அதை வெளியே எடுக்கிறதுக்கு இந்த பயிற்சி. அதை
வெளிய இந்த
வெளிய எடுக்கத்தான் பயிற்சி. ஆ.
ஆமா, வலி ஒரு தடவை வந்துடுச்சுன்னா நல்லா இருக்கு. அப்புறம் நான் அப்படியே கொண்டு போகலாம். இந்த பசி நிறுத்தி நிறுத்தி பழகத்தான் ஆயில் கூடும். என்னது?
ஆயில் கூடும்.
ம்.
ஆமா, அப்ப அந்த உணவுங்கிறது தாட்டே வராது. உணவுங்கிற அந்த பசி நீரை யா- சுத்தமான தேகத்துக்கு பசி துன்பம் தராது. சுத்தமான தேகத்திற்கு பசி துன்பம் தராதுங்கிறதான் விஷயமே. ஏற்கனவே எழுதி கண்டுபிடிச்சிட்டாரு. பசி து- பசித்து பசிங்கிறது நோய், அதுக்கு எந்த நோக்கமும் இல்லை. பசிங்கிறது நோய், அதுக்கு எந்த நோக்கமும் இல்லை. அது எந்த இடத்துலயுமே இல்லை. அது மனதெல்லாம் பதிவாயிருக்கு. இந்த பசி இந்த இடத்துல தான் இருக்கு அப்படின்னு கிடையாது. அதனாலதான் தண்ணீர் அருந்தினாம அது காணாம போயிருது அல்லது அமைதி அடைஞ்சிருது.
ஆ.
பசி வந்து சுறுசுறுப்பு தான் உண்டாக்கும். பசி என்ன உண்டாக்கும்?
சுறுசுறுப்பு.
குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு தான் சுத்தம்.
சுறுசுறுப்பு உண்டாக்கும்.
குழந்தைகளுக்கு இந்த பசிங்கிறது புரிஞ்சாதனாலதான் அது இழுத்து விடுறது. அதனாலதான் வெறும் கீரை, அந்த காலத்துல வெறும் கீரை தான். இயற்கை நோக்கமா கீரை தாங்க. இயற்கை நோக்கமா பசிய பசிங்கிற நோய்க்கு வந்து உண்ண தகுந்த காயை வி- கீரை கொடுத்து வெளியே எடுக்கணும், அல்லது பழங்கள் கொடுத்து வெளியே எடுக்கணும். இது இயற்கை ரகசியம். இது யாருக்குமே தெரியல. குழந்தைகளுக்கு வந்து தாய்ப்பால் முழிச்சதுக்கு அப்புறம், பல்லு முளைச்சதுக்கு அப்புறம், ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் பசின்னா கீரை கடைஞ்சி உள்ள கொடுத்துடணும். கீரை கடைஞ்சி நல்லா வேக வச்சு,
குடுத்துரணும்.
உள்ள விடணும்.
நல்லா கடைஞ்சு, நல்லா வேக வச்சு கடைஞ்சி சரி உப்புக்கள் போட்டு கொடுத்துருவோம். அப்புறம் வயிறு சுத்தமாயிரும். அவ்வளோ குழந்தை அழகா லட்சணமா இருக்கும். குழந்தை அழகா,
லட்சணமா இருக்கும்.
லட்சணமா இருக்கும்.
இதுதான் விஷயமே. சரியா? பாருங்க, அப்புறம் மறுபடியும் நாளைக்கு பேசுவோம். நன்றி நன்றி நன்றி.
சாமி இன்னும் ஒரு ஒரு டவுட் சாமி. இப்ப லெமன் லெமன் தண்ணி சாப்பிடுறோம் இல்லையா?
ஆ ஆமா
அந்த தண்ணியவே அரை மணி நேரத்துக்கு ஒருக்க முப்பது எம்எல் முப்பது எம்எல் சாப்பிடணுமா?
ஆமா, அப்படியே கொண்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே கொண்டு வாங்க. அதேதான் அதேதான். தண்ணிக்கு பதிலாக எலுமிச்சை நீர், அவ்வளவுதான். ரெண்டு லிட்டர் ரெண்டு லிட்டர் போதும், ரெண்டு லிட்டர் போதும்.
சரி, சரி, சரி. ஆ. சரி.
முதல்ல ஒரு லிட்டர் பண்ணுங்க, இன்னும் அப்புறம் ரெண்டாவது இன்னொரு லிட்டர் போடுங்க.
ஓகே, ஓகே. ஆ.
முதல்ல ஒரு லிட்டர் பண்ணுங்க, அது தீர்ந்ததுக்கு அப்புறம் இன்னொரு லிட்டர் போட்டுங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா. ஆமா, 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 ஆமா. ஆ. சரிங்க சாமி.
புளிப்பு நல்லா இருக்குல்ல, எலுமிச்சை பழம் புளிப்பு நல்லா, எலுமிச்சை பழம் ரொம்ப நல்லது.
சரி, சரி.
அப்ப புளிப்பு கொஞ்சம் கம்மியா இருந்ததுன்னா ஒன்றரை பழம் ரெண்டு பழம் கூட, ஒரு லிட்டருக்கு ரெண்டு பழம் கூட போட்டுக்கலாம், ஒண்ணும் பண்ணாது, ஒண்ணு
சரி சாமி. சரி.
பண்ணாது.
பண்ணாது.
பண்ணாது. அப்படி பண்ணலாம். சரியா? காலையில ஆறு மணிக்கு பேசுவோம்.
சரி.
நன்றி, வணக்கம்.
சரி சாமி.